மகாபெரியவாச்சரணம். ஒவ்வொரு விஷயங்களும் நமக்கு எத்தனையோ பெரிய பெரிய வெற்றிக்கான சூச்சகமான விஷயங்களை தன்னுள் மறைத்து வைத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படித்தான் அப்ரஹாம் லிங்கன் என்ன பண்ணாராம், ஒரு தடவை ஒரு ஸ்கூலுக்கு போனாராம். அங்கே ஸ்கூலில் போய் அந்த பிளாக் போர்டில் என்ன பண்ணுறாரா, ரெண்டு கோடு வரைகிறாரு. ஒன்று சின்ன கோடு, ஒன்று பெரிய கோடு வரைகிறாரு. வரைஞ்சிட்டு சரி இவர் ஏதோ சொல்ல போகிறாரு அப்படின்னு நினச்சி அவங்க எல்லாம் பார்த்துட்டே இருக்காங்க. அப்போ அவர் சொன்னாராம், இதை மட்டும் நீங்கள் மறக்காதீங்க, இதை மறக்காமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு தான் வெற்றி அப்படின்னு சொன்னாராம். அப்போ ஒரு மாணவன் எந்திரிச்சு புரியலை அப்படின்னு கேட்டாராம். அப்போ அதுக்கு சொன்னார் அவர், மூத்தவங்களை வசதியானவங்களை கண்டா என்ன பண்ணணும் அப்படின்னா, இவரை போல வாழ நாம் உழைக்கணும் அப்படின்னு நினச்சிக்கோங்க. வயசில் வசதியில் குறைஞ்சவங்களை பார்த்தா அவங்களுக்கு உதவ வேணும் அப்படின்னு நினச்சிக்கோங்க அப்படின்னு சொன்னாராம். அப்போ அந்த பெரிய கோடு அப்படிங்கிறது வந்து மூத்தவர்கள் வசதியானவரை கண்டால் ஒரு மோட்டிவேஷன் நமக்கு, அவங்கள ஒரு ரோல் மாடல் கூட நம்ம சொல்கிறோம் இல்லையா, அப்படி வச்சுக்கோங்கன்னு சொல்கிறாரு. அப்போ சின்ன கோடு அப்படிங்கிறது யார் அப்படின்னு பார்த்தா, நமக்கு உதவி செய்கிறதுக்கு நாம் மற்றவர்களுக்கு உதவி செய்யணுமே. அப்போ அந்த வசதியில் குறைந்தவர்கள், வயதில் இருப்பவர்கள் அப்படிலாம் சொல்கிறோம் இல்லையா, அந்த வயதில் குறைந்தவர்கள், வசதியில் குறைந்தவர்கள் அவங்க இருக்கிறவங்க தான் வந்து அந்த சின்ன கோடு. அப்போ அவங்கள பார்க்கும்போது நமக்கு என்ன தோணணும் அப்படின்னா, அவங்களுக்கு நம்ம உதவி செய்யணும் அப்படிங்கிற அந்த மனப்பான்மை வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தாங்க சொல்லுவாங்க, பொருள் இருக்கிற இடத்துல அந்த தான தர்மம் செய்ய வேண்டும் அந்த மனம் இருப்பது மிகவும் குறைவு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த இரண்டும் சேர்ந்து இருக்கக்கூடிய இடத்தில் எப்பொழுதுமே வெற்றி நிச்சயமாக இருக்கும். மகாபெரியவாச்சன்.